ஸோ இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது ஒரு கண்டென்ட்டை வந்து ஹைட் அண்ட் ஷோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பட்டனையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு லிங்கையோ கிளிக் பண்ணால் மட்டும்தான் கண்டென்ட் வந்து ஷோ ஆகும். திரும்ப அதையே கிளிக் பண்ணால் ஹைட் ஆகும். ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் வந்து Collapse அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ Collapse அப்படின்னா மறைச்சிக்கும், எக்ஸ்டெண்டுன்னா இது பண்ணிக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரே பட்டனில் ரெண்டு ஆக்ஷனை செய்கிறதுக்கு பேர் தான் Collapse. ஸோ இப்போ எப்படி அது நம்ம பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து பட்டன் வச்சும் இதை பண்ணலாம், இல்லை ஒரு ஏ டேக்கோ இல்லை ஒரு லிங்கை வச்சும் இதை நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? So simple. இன்றைக்கி நம்ம ஒரு பேஜ் புதுசாக க்ரியேட் பண்ணிக்கலாம். Just right click, new HTML போகிறோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம 9th டே போட போகிறோம். ஸோ இது வந்து Collapse. இப்போ நம்ம பூட்ஸ்ட்ராப்பை லிங்க் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி லிங்க் பண்ணியாச்சு. ஓகே, இதில் வந்து div class container, இதுக்குள்ளே தான் div class row, அதுக்குள்ளே div class column -md -6, so offset -md -3. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம கண்டென்ட் போட போகிறோம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இங்கே நமக்கு அவங்க என்னென்ன பண்ணணுன்றது கொடுத்துருக்காங்க. நம்ம இதையே காப்பி பண்ணி போட்டுக்கிட்டாலும் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இல்லை இது எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பட்டன் டேகு வைக்கிறாங்க பாருங்கள். ஸோ ஆக்சுவலி ஃபஸ்ட் ஒன் இருக்கிறது வந்து பட்டன் கிடையாது, ஒரு லிங்க். ஆனால் இது வந்து லிங்க் மாதிரி தெரியலையே, பட்டன் மாதிரி தெரியுது அப்படின்னா ஏ டேகுக்கு பட்டனோட கிளாஸை அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், பிடிஎன் பிடிஎன் பிரைமரி அப்படின்னு. இப்போது ஒரு லிங்க்குக்கு நீங்கள் பட்டனோட கிளாஸ் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த லிங்க் வந்து பட்டனாக மாறிக்கும், பட்டனாக தெரியும், ஆனால் அது ஒரு லிங்க் தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பட்டன் இங்கே க்ரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒன்று வந்து பட்டனு, ஒன்று வந்து லிங்க்கு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு பண்ணியாச்சு. இப்போது இது ரெண்டையுமே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கீழே வந்து ஒரு கண்டென்ட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? டிவ் கிளாஸ் போட்டு பாருங்கள், கிளாஸ் வந்து Collapse, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, Collapse எக்ஸாம்பிள் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கார்ட் பாடி யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். கார்டு கார்ட் பாடின்னு போட்டு அதோட டெக்ஸ்ட்டை வந்து அழகாக தெரியணுங்கிறதுக்காக கார்டுங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளும் ஈஸியாக ரெண்டு பட்டன் க்ரியேட் பண்ணலாம். ஒரு பட்டன் ஃபஸ்ட் க்ரியேட் பண்ணுவோம்.
அந்த பட்டனுக்கு இப்போ வந்து ஷோ மீ அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட கிளாஸ் நேம் வந்து btn hyphen primary வச்சுக்கலாம். ஓகே, இப்போது இது வந்து தனியாக ஒரு div class போட்டுக்கலாம். கிளாஸ் வந்து collapse. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஐடி ஒன்று செட் பண்ணலாம். ஸோ collapse example அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு div போடுறாங்க. div இது எதுக்காக போடுறாங்க அப்படின்னா நம்மளுடைய கண்டென்ட் இதில் தான் இருக்க போகுது. அதாவது பட்டனை கிளிக் பண்ணால் ஒரு கண்டென்ட் ஷோ ஆகும். அந்த கண்டென்ட் எங்கே இருக்குன்னா இங்கே தனியாக வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? So class card hyphen body. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே நாம் கண்டென்ட்டை போட்டுக்கலாம். ஸோ ஒரு பேராகிராஃப் க்ரியேட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நமக்கு கண்டென்ட் வந்து என்ன வேணால் நாம் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இதை இந்த கண்டென்ட்டை காப்பி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம சின்னதாக ஓகே இவ்வளோ காப்பி பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பட்டன் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொலாப்ஸ்னு ஒரு டிவ் டேக் க்ரியேட் பண்ணி, அதாவது அதுக்கு உள்ளே தான் என்னுடைய கண்டென்ட் இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? சரி, இப்போது இதை ரன் பண்ணால் நமக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஷோமின்னு இருக்குது. இது கிளிக் பண்ணால் வருமானா வராது. ஓகே, சரி, இப்போ கீழே போட்ட கண்டென்ட் ஏன் காட்டலை அப்படின்னா நம்ம என்ன நேம் கொடுத்துருக்கோம், கிளாஸ் நேம் வந்து கொலாப்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கொலாப்ஸ்ன்ற கிளாஸ் கொடுத்ததுனால நமக்கு ஹைட் ஆகிருக்கு. இதுவே இந்த கொலாப்ஸ்ன்ற கிளாஸ் நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும் கண்டென்ட், தெரியுதுங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நான் ஷோமின்ற பட்டனை கிளிக் பண்ணால் இப்படி பட்டனோட ஒட்டிக்கிட்டு தான் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த பட்டனை விட ஒட்டாமல் கீழே தள்ளி வரணும் அப்படின்னா ஓகே, ஸோ இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டனையே ஒரு டியூ டேக்கில் போட்டுக்கணும். கிளாஸ் ஓகேங்களா, போட்டுட்டு மார்ஜின் பாட்டம் ஒரு 5 கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்து இதில் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ பட்டன் வந்து ஒரு தனி டிவ்வில் இருக்குது, இது ஒரு தனி டிவ்வில் இருக்குது. இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு இது ஷோமின்னு கிளிக் பண்ணும்போது இப்படி இவ்வளோ தூரமாக தள்ளி தான் வரும். இது ரொம்ப லாங்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ ஷோமின்னு கிளிக் பண்ணும்போது இது காட்டும், திருப்பி ஷோமின்னு கிளிக் பண்ணும்போது மறைஞ்சிக்கணும். ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மறைஞ்சு தான் இருக்கும். அப்படி மறைஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கிளாஸ் நேம் என்ன தரணும், கொலாப்ஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா மறைஞ்சிக்கும். ஓகேங்களா? இப்போ இதை கிளிக் பண்ணும்போது தான் அது நடக்கணும். அதுக்கு தான் நாம் இன்னொரு ஆட்ரிபியூட்டை ஆட் பண்ணணும். ஓகே, அந்த ஆட்ரிபியூட் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அந்த ஆட்ரிபியூட் பேர் தான் டேட்டா. பாருங்கள், டேட்டா பிஎஸ் டாகல் கொலாப்ஸ் அப்படின்னு கொடுக்கணும். இதை கிளிக் பண்ணால் அது எதை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ஐடி நேமை மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து இந்த ஆட்ரிபியூட்டை நம்ம இங்கே இந்த பட்டனில் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ பட்டன் கிளிக் பண்ணி இங்கே போடுறேன். ஸோ அந்த பட்டனோட எக்ஸ்ட்ரா ஆட்ரிபியூட் வந்து data BS toggle. Okay, so இதை கிளிக் பண்ணால் எங்கே போகுது அப்படின்றது ஹெச்ரெஃப். ஸோ சாரி, ஹெச்ரெஃப் கிடையாது. அது கிளிக் பண்ணால் எங்கே போகணும் அப்படிங்கிறது ரோல், சாரி டார்கெட்னு ஒன்று இருக்குது பாருங்கள், டேட்டா பிஎஸ் டார்கெட். ஸோ அதை கிளிக் பண்ணால் எந்த டார்கெட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இது, இந்த டார்கெட். ஓகே, ஸோ இப்போ இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா Collapse எக்ஸாம்பிள்னு இங்கே ஒன்று கொடுத்துருக்கோம், அந்த டிவ்வை தான் இது போய் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? அதான் இங்கே போட்டிருக்காங்க. ஆரியா எக்ஸ்பேண்டட் ஃபால்ஸ். அடுத்து ஆரியா கண்ட்ரோல்ஸ், எதை கண்ட்ரோல் பண்ணுது, Collapse எக்ஸாம்பிளை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, இப்போதைக்கு இது ரெண்டும் கொடுத்தா தான் ஒர்க் ஆகுமானா இப்போ வரைக்கும் நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஒர்க் ஆகலை. ஸோ ஒர்க் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் பூட்ஸ்ட்ராப்பில் கிளிக் ஈவெண்ட்டு செய்கிறோமோ அப்போல்லாம் வந்து நமக்கு பூட்ஸ்ட்ராப்போட bundle.js நமக்கு வேணும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், bootstrap bundle.min.jsன்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணால் தான் அது மூலியமாக தான் அது ஒர்க் ஆகும். பாருங்கள், ஷோ ஆகுதா? திருப்பி கிளிக் பண்ணால் மறைஞ்சிக்குது. Okay, simple. Okay, நம்ம கொடுக்க வேண்டிய கிளாஸ் என்ன? ரொம்ப சிம்பிள். பாருங்கள், பட்டனுக்கு வந்து டேட்டா பிஎஸ் டாகிள் வந்து கொலாப்ஸ்ன்னு கொடுக்கணும். அடுத்து டேட்டா பிஎஸ் டார்கெட் வந்து அதை கொடுக்கணும். ஓகேங்களா? மீதி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ரெண்டு ஆட்ரிபியூட் வந்து நம்ம போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இதை போட்டுக்கலாம். அதை கிளிக் பண்ண உடனே இங்கே என்ன கிளாஸ் நேம் இருக்கோ இந்த கிளாஸ் நேமை தான் அது இங்கே மீன் பண்ணுது. இந்த பட்டனை கிளிக் பண்ணால் எந்த கண்டென்ட்டை ஓப்பன் பண்ணணுங்கிறது இதுக்குள்ளே கொடுப்போம். இங்கே கொடுக்குற நேம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்கு அது வந்து ஐடியா இருக்கணும். இப்போ நான் வந்து காப்பி பண்ணி வெளியே போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கார்ட் பாடின்னு போட்டு பிஜி டெக்ஸ்ட் பிஜி.
சக்ஸஸ்ன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஐடி 2 இருக்குது, ரெண்டும் ஒரே ஐடி இருக்குது. ஓகே, பாருங்கள், ரெண்டுமே ஓப்பன் ஆகுது. அப்படி ஓப்பன் ஆகக்கூடாது. ஏன் அப்படின்னா ரெண்டு ஐடி இருக்குது. இப்போ ரெண்டுல எந்த கண்டென்ட் ஓப்பன் பண்ணணும் இப்போ அதுக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ அதனால் நாம் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை தான் ஓப்பன் பண்ணணும். அப்போது ரெண்டுக்குமே வேறு வேறு ஐடி தரணும். அப்போது நான் இதை வந்து 1ன்னு வச்சுக்கிறேன், இது 2ன்னு வச்சுக்கிறேன். அப்போது இப்போ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது. ஏன் அப்படின்னா 1க்கு தான் ஓப்பன் ஆகணும், 2க்கு தான் ஓப்பன் ஆகணும்னு நம்ம இந்த பட்டனில் செட் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த பட்டனில் வந்து எங்கே செட் பண்ணணும்னா டார்கெட்டில் செட் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து 2 தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா 2ன்னு செட் பண்ணிவிடுங்க. அப்போ 2 ஐடி எங்கே இருக்கோ அதை மாத்திரம் ஓப்பன் பண்ணும். இப்போ பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆகுதுங்களா? இதுவே நான் 1ன்னு செட் பண்ணுறேன், மாற்றி சேவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 1 ஓப்பன் ஆகுது. ஓகே, ஸோ இப்படி தான் வந்து ஹைட் அண்ட் ஷோ ஒரு பட்டனோ இல்லை ஏதாவது ஒரு லிங்க். ஃபார் எக்ஸாம்பிள் இது பட்டனுக்கு பதிலாக நான் ஒரு லிங்க் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஏ டேக், இதுவும் ஏ டேக். ஓகே, இப்போ பாருங்கள், நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், பக்கத்துலேயே இன்னொன்று வந்திருக்கு. ஸோ இது வந்து கிளிக் லிங்க் அப்படின்னு தரேன். ஓகேங்களா? இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள், கிளிக் லிங்க்னு இருக்குது. இப்போ நான் இதை கிளிக் பண்ணால் ஒன்று ஓப்பன் ஆகுது. ஓகே, ஸோ இதை கிளிக் பண்ணாலும் அதே தான் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? காரணம் என்ன, ரெண்டுமே ஒரே ஐடியை தான் மீன் பண்ணுது. இப்போ நான் 2ன்ற ஐடியை இதை மீன் பண்ண வைக்கிறேன். அப்போது இதை கிளிக் பண்ணால் ஒரு கண்டென்ட்டும், இதை கிளிக் பண்ணால் ஒரு கண்டென்ட்டும், இப்போ நான் தனித்தனியாக வேறு வேறு கண்டென்ட்டும் ஓப்பன் ஆகும். இப்போ ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், ஷோமிக்கு ஒரு கண்டென்ட் வந்து போகுதுங்களா? அடுத்து ஓகே, இப்போ பாருங்கள், இது கிளிக் பண்ணும்போது ஒன்று, இது கிளிக் பண்ணும்போது வந்து வேறு வேறு ஆக்ஷன் நடக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கண்டென்ட்டையும் தனித்தனியாக இப்போ வேறு வேறு இதில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இப்போது இதில் இன்னும் வேறு என்னெல்லாம் மெத்தட்ஸ் இதில் பண்ணுறான், வேறு என்ன மாதிரியெல்லாம் பண்ண முடியுன்றதை நம்ம இப்போது ஹைலைட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் ஷோ பண்ணுறது ஹைட் பண்ணுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், டாகுல் வித் Collapse. பாருங்கள், இப்போ வந்து ரைட் சைட்லேருந்து ஒரு அனிமேஷனோடு வருது அழகாக, திருப்பி க்ளோஸ் ஆகுது. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணோம், அதுக்கு இங்கே பாருங்கள், Collapse ஹரிசாண்டல் அப்படிங்கிற கிளாஸ் கொடுக்கணும். ஹரிசாண்டலாக தான் எனக்கு Collapse ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், இங்கே கொலாப்ஸ்னு ஒரு கிளாஸ் இருக்குது, இதுக்கு வந்து Collapse ஹரிசாண்டல், இது வந்து Collapse வெர்டிக்கல்னு கொடுப்போம். Collapse ஹரிசாண்டல் மட்டும்தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். ஜஸ்ட் இங்கே பாருங்கள், அதனால் வித்தை நாம் செட் பண்ணிடணும். ஸோ இவங்க ஏன் வித்து செட் பண்ணுறாங்கன்னு இப்போ தான் புரியுது. இப்போ பாருங்கள், இதில் வித் செட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? கார்டோட வித்து பார்த்தீங்கன்னா 300 பிக்சல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாமளும் வந்து கார்டோட வித்து வந்து ஒரு 300 பிக்சல் அந்த மாதிரி செட் பண்ணுவோம். இதுதான் கார்டு. இதில் வந்து வித் செட் பண்ணலாம். ஸோ அப்போ அந்த 300 பிக்சலோடு தான் குறையும் இது பண்ணும். ஓகேங்களா? நம்ம வித்து செட் பண்ணலன்னா ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒரு வித்து எடுத்துகிட்டு வந்துடுது. ஓகேங்களா? சரி, அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரே டைமில் ரெண்டையும் ஓப்பன் பண்ணுறது, ரெண்டையும் க்ளோஸ் பண்ணுறது. ஓகே, இது வந்து தேர்ட் பட்டனாக இருக்குது. ஒரே டைமில் ரெண்டையும் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், மல்டி Collapse பிஎஸ் டார்கெட்னு போட்டிருக்காங்க. மல்டி Collapse அப்படின்னு போட்டு இது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்ட்ரோல்ஸ் வந்து எது எதெல்லாம் நீ கண்ட்ரோல் பண்ணணும், எக்ஸாம்பிள் 1 எக்ஸாம்பிள் 2 ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து மல்டி Collapse அப்படின்னு கிளாஸ் இருக்குது. அப்போ இங்கே மல்டி கொலாப்ஸ்ன்ற கிளாஸ் கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, இங்கே மல்டி Collapse, இங்கே மல்டி கொலாப்ஸ்ன்னு இருக்குது. அப்போ இங்கே டார்கெட் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். டார்கெட் வந்து அந்த கிளாஸ் நேமை வச்சு பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி கிளாஸ் நேம் எங்கெல்லாம் இருக்கோ, ஹேஷ் போட்டால் ஐடி, டாட் வச்சா கிளாஸ். அப்போ அந்த மாதிரி கிளாஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதை அத்தனையும் அது என்ன பண்ணிவிடும், ஒரே டைமில் ஷோ பண்ணிவிடும். அதுதான் அந்த மல்டி கொலாப்ஸில் இருக்கக்கூடிய ஒரு method. Okay, so that's all. இதில் வந்து இந்த மல்டி Collapse மட்டும் நாம் ஒரு பட்டன் வச்சு எக்ஸ்ட்ரா செஞ்சு பார்த்துருவோம். தேர்டாக ஒரு பட்டன் வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பட்டன் ஆல் அப்படின்ற கிளாஸ் நேம் வந்து btn hyphen secondary வச்சுக்கலாம். ஓகேங்களா? Data bs hyphen bs hyphen toggle equal to collapse கொடுத்துக்கலாம். அடுத்து data hyphen bs hyphen target is equal to, இப்போ நம்ம எதெல்லாம் டார்கெட் பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து கொலாப்ஸ்ன்னு இருக்குது. இதை நம்ம வந்து வேறு கிளாஸ் நேம் கொடுத்துக்கலாம். மல்டி Collapse அப்படின்னு அவங்களே ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் நேம் கொடுத்துனுக்குறாங்க. அந்த மல்டி கொலாப்ஸ்ன்ற பேர் நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம அந்த பேர் தான் கொடுக்கணும்னு கிடையாது. இப்போ நான் ஏன்னு ஒரு கிளாஸ் கொடுக்குறேன். A sorry AB சி ஏபிசின்னு ஒரு கிளாஸ் கொடுக்குறேன். இங்கேயும் ஏபிசின்னு கிளாஸ் கொடுக்குறேன். இப்போ இந்த ஏபிசிங்கிற கிளாஸை வச்சு நம்ம ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் இங்கே இதில். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து டாட் ஏபிசி ஸ்பேஸ் டாட் ஏபிசின்னு கொடுத்தீங்கன்னா டாட் ஏபிசின்னா ஏபிசிங்கிற கிளாஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் என்ன ஆகிடும், இப்போது Collapse ஆகிடும். திருப்பி அதே கிளிக் பண்ணால் இதாகும். பார்க்கலாம். இப்போது மூணாவது ஒன்று இருக்குது பாருங்கள், ரெண்டுமே மறையுது. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி Collapse வந்து டிஃபால்ட்டாக வந்து வெர்டிக்கலாக தான் இருக்குது. நமக்கு ஹரிசாண்டலாக வேணும்னா மாத்திரம்தான் ஹரிசாண்டல்னு செட் பண்ணால் போதும். பாருங்கள், ரெண்டும் ஒரே டைமில் ஹைட் ஆகுது, ஷோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு கிளாஸில் வேறு ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். Thank you.